தமிழின் நம்பர் 1 அரசியல் ஊடகமான Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேரலை கொடி பறக்குது நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களோடு இணைவதில் மிக்க மகிழ்ச்சி. தற்போதைய நேரலையில் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள் இருக்கிறார். திரு ப்ரியன் அவர்களிடம் எது குறித்து விவாதிக்க போகிறோம் என்பதை குறித்து ஒரு சிறிய முன்னோட்டம். அதாவது அதிமுக வந்து திமுகவுக்கு எதிராக, இன்றைக்கு இருக்க தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை, தன்னுடைய முதல் போராட்டத்தை அறிவித்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற அரசை எதிர்த்து முதல் போராட்டம் அதிமுகவின் போராட்டம். அதற்கு ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 4 பக்க அறிக்கை. அதாவது தேர்தல் வாக்குறுதிகளில் சொன்ன ஒரு விஷயங்களை கூட நிறைவேற்றவில்லை. மாணவர்கள் தொடங்கி மக்கள் தொடங்கி விவசாயிகள் தொடங்கி எல்லோருக்குமே அவங்க வந்து எந்த ஒரு திட்டங்களையும் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்காங்க. சோ மக்களின் குரலாக ஒரு போராட்டத்தை வீடுகளுக்கு முன்பு, அதிமுகவினர் வீடுகளுக்கு முன்பு பதாகைகளை ஏந்தி ஒரு ஒரு கவன ஈர்ப்பு ஒரு ஒரு குரலை வந்து ஒலிக்க வேண்டும், கோஷங்களை எழுப்ப வேண்டும் எல்லாம் வந்து OPS EPS கூட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே மக்கள் நலனில் தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறதா அதிமுக? அதே போல இந்த 4 பக்க அறிக்கையில் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒருபுறம் சமீபத்துல திரு MR Vijayabaskar அவருடைய முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்டது குறித்தெல்லாம் குறித்து அந்த இறுதி 4வது 3வது பக்கத்தில் கூட ஒரு அறிக்கையில வந்து ஒரு சில வரிகள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வரிகள் ரொம்ப பிற்போக்குத்தனமாக திமுக அரசு நடந்து கொள்கிறது, அதிமுகவை அழித்து விடலாம் ஒழித்து விடலாம் என்றெல்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. உண்மையிலேயே திமுக வந்து அதிமுகவை அழிக்க நினைக்கிறதா உள்ளிட்ட பல கேள்விகள் இருக்கு. வாருங்கள், திரு ப்ரியன் அவர்களிடம் பேசுவோம். வணக்கம் திரு ப்ரியன் சார்.
வணக்கம்.
எஸ் சார், நான் முன்னோட்டத்துல குறிப்பிட்டதுதான் கிட்டத்தட்ட 4 பக்க அறிக்கை, அச்சம் என்பது மடமையடா அப்படின்னு எல்லாம் குறிப்பிட்டு அந்த அறிக்கையில பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பிற்போக்குத்தனமா நடந்துக்கிறாங்க, மக்களுக்கு சொன்னதையே செய்யல, எந்த அறிக்கையும் நிறைவேற்றவில்லை, அறிக்கையில சொன்னதெல்லாம் எல்லா விஷயத்திலும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 100 நாட்களை நெருங்கி கொண்டிருக்கிறது திரு ஸ்டாலினுடைய அரசு. அவர்கள் சொல்வது போல் ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி ஆளுங்கட்சி மேல குற்றச்சாட்டை வைக்கணும், மக்களின் பக்கம் நின்று அவங்க பேசணும், ஏதேனும் குறைகள் இருந்தா அதை கேட்டு பெற வேண்டிய இடத்துல எதிர்கட்சி இருக்கு. அந்த அடிப்படையில தான் வந்து இன்றைக்கு அதிமுக அரசு இந்த போராட்டத்தை கையில எடுத்திருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா ப்ரியன் சார்? உங்கள் பார்வையில் இந்த போராட்டத்தை நீங்க எப்படி, இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி பார்க்கறீங்க?
அதிமுக வந்து ஒரு எதிர்கட்சின்ற முறையில போராட்டம் நடத்துறதுக்கான உரிமைகள் அதுக்கு உண்டு. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பட் அது எந்த சூழல்ல, அது அந்த கட்சி இருக்கிற சூழல், அதே மாதிரி இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கிற திமுகவுடைய ஆட்சி இருக்கிற சூழல், அப்புறம் மக்களுடைய மனநிலை, இப்போ மக்கள் வந்து எதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க போன்ற பல விஷயங்களை பார்க்கும்போது இந்த ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தற்போது தேவையான்ற ஒரு கேள்வியை எழறதை நம்ம பார்க்கிறோம். அதாவது அதிமுக
எஸ், உங்களுடைய ஆடியோல சிறு பிரச்சனை இருக்கு சார்.
கவனம் சொல்றாங்க அவங்க.
நான் பேசுறது கேக்குதுங்களா ப்ரியன் சார்?
ஹலோ,
தொடர்ந்து பேசுங்க. ஓகே,
நீங்க பேசுறது நல்லா கேட்கறது எனக்கு. ஹலோ, நீங்க பேசுறது நல்லா
தொடர்ந்து பேசலாம் சார், பேசலாம் சார், சொல்லுங்க.
உங்களுக்கு கேக்குதா? சரியா கேக்குதா?
எஸ், உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க சார். சரியா கேக்குது, பதிவு பண்ணுங்க.
அதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி வந்து போராட்டங்கள் நடத்துறதுக்கான உரிமையை உண்டு, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் வந்து அந்த போராட்டம் வந்து எந்த சூழல்ல நடத்தணும், அந்த கட்சி எந்த போராட்டம் நடத்துற கட்சி எந்த சூழல்ல இருக்கு, ஆளுங்கட்சி எந்த சூழல்ல இருக்கு, மக்கள் என்ன நிலைமையில இருக்காங்க, மக்களுடைய உண்மையான பிரச்சனை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போராட்டங்களை வடிவமைச்சா நல்லா இருக்கும்னு என்னோட அபிப்பிராயம். இவங்க சொல்ற விஷயம் என்ன, கவன ஈர்ப்பு போராட்டம் அப்படின்றாங்க. கவன ஈர்ப்பு போராட்டம்னா வந்து தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றலை அப்படின்னாங்க. திமுக அரசு எந்த சூழல்ல பதவிக்கு வந்தது? அதிமுக கொரோனாவோட இரண்டாவது அலையோட பரவலோட உச்சகட்டத்தில் அவங்க வந்தாங்க. கிட்டத்தட்ட 36,000 கேஸ் வந்து ஒரு நாளைக்கு இருந்த சூழல் அது பதவிக்கு வந்ததை பார்த்தோம். கிட்டத்தட்ட 70 நாட்கள்ல வந்து அது வந்து 1800 கேஸா அது இறங்கி இருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி பலவிதமான பிரச்சனைகள், படுக்கைகள், ரெம்டெசிவிர் தட்டுப்பாடு, ஆக்சிஜன் தட்டுப்பாடு, இதெல்லாம் தாண்டி வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம அதே சமயத்துல வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல பாத்தீங்கன்னா பால் விலை குறைப்பு போன்றவை, அப்புறம் நகர பேருந்து உள்ள பெண்களுக்கு இலவச பயணம் போன்றவைகள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஸ்டாலின் வாங்கின மனுக்கள் மேல லட்சக்கணக்கான மனுக்கள் மேல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி புதுசாக கூட பல வாக்குறுதிகள், கிங் இன்ஸ்டியூட்ல மருத்துவமனை கட்டுறது, கலைஞர் பேர்ல லைப்ரரி கட்டுறது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்களுக்கு மருத்துவ பணியாளர்களுக்கெல்லாம் வந்து இழப்பீட்டு தொகை, ஊக்கத்தொகையெல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கறது போன்ற பல விஷயங்களை அவங்க இந்த காலகட்டத்துல நிறைய பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா முக்கியமா இவங்க சொல்ற விஷயங்கள், இவங்க அறிக்கையில சொல்ற விஷயம் என்னன்னா மேகதாது விஷயத்தை பத்தி சொல்றாங்க. மேகதாது விஷயத்துல அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு இவங்க அதிமுக உட்பட எல்லாரும் தான் போய் மத்திய அரசு மந்திரிகிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, கர்நாடகாக்கு ஆதரவா நீங்க எதுவும் பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டை கேட்காம அணை கட்டக்கூடாதுன்னு. இவங்களோட அறிக்கையில ஒரு இடத்துல கூட மத்திய அரசு வந்து கர்நாடகாக்கு ஆதரவா நடந்துக்க கூடாதுன்னு இவங்க அறிக்கையில மேகதாது பத்தி சொல்லும்போது மத்திய அரசுக்கும் அதுல ஒரு பொறுப்பு இருக்கு, நியாயமா நடந்துக்குன்ற ஒரு வார்த்தை கூட அந்த அதிமுக அறிக்கையில இல்லைன்றதை நான் உங்க கவனத்துக்கு கொண்டு நான் ஆக்சுவலா வந்தேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீட் தேர்வு ரத்து, நீட் தேர்வு ரத்துல இவங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு அதிமுக கேட்கறதுக்கு? திமுக தேர்தல் வாக்குறுதியில முதல் கூட்டத்தொடர்ல வந்து தீர்மானம் கொண்டு வந்து ஜனாதிபதி கமிஷன் நாங்க நடவடிக்கை எடுப்போம்னாங்க. முதல் கூட்டத்தொடர் இன்னும் முடியலையே. கவர்னர் உரையில ஆரம்பிச்ச முதல் கூட்டத்தொடர் பட்ஜெட் முடியும் போது தான் அந்த முதல் கூட்டத்தொடரே முடியும். அதுதான் அதோட நடைமுறை, சட்டமன்றத்தோட நடைமுறை. அந்த கூட்டம் முடியாத போது முதல் கூட்டத்தொடர்ல அது கொன்றதுக்காக தான் என்ன பண்றாங்க, ராஜன் தலைமையில, நீதிபதி ராஜன் தலைமையில ஒரு கமிட்டி போட்டு ஆதாரபூர்வமான கேஸை உருவாக்குறாங்க. இந்த நீட்டுனால ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன, வெறும்னே போய் ஒரு மசோதா போட்டு அனுப்புறது. நீங்க அனுப்பிச்சிங்க, நீங்க 2 மசோதா போட்டு அனுப்பிச்சிங்க நீங்க ஆட்சியில் இருக்கும்போது, அது 18 மாசம் என்னாச்சுன்னு உங்களுக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. ஒரு ஃபைன் மார்னிங் என்னாச்சு, உயர்நீதிமன்றத்துல அதெல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட்டோம்னு சொன்னாங்க. அப்பதான் எல்லாருமே மூச்சுட்டாங்க. இப்போ உங்களுடைய பங்களிப்பு என்ன அதை ஒழிக்கிறதுல? ஒரு கடமைக்காக நீங்க மசோதா போட்டு அனுப்பிச்சீங்க. அப்ப இப்ப கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன
இல்ல, முதல் கூட்டத்தொடர் நடந்தால்தான் அதற்கான தீர்மானத்தை கொண்டு வரணும்னு திமுக சொல்லல அப்படின்றாங்க. அவங்க முதல் 4 வரியில குறிப்பிட்டு 4 பேர் சொல்றாங்க. திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, திரு தயாநிதி மாறன். போகிற இடங்கள் எல்லாம் நாங்க வந்து உறுதியா நீக்கிடுவோம், முதல் கையெழுத்தே அதுதான், வந்ததும் அதை வந்து முற்று முதலமா அழித்து விடுவோம், கொரோனா அதாவது நீட் தேர்வே இல்லாமல் செய்து விடுவோம் அப்படின்னு எல்லாம் சொன்னார்களே. போற இடங்கள் எல்லாம் மக்கள் உங்களை நம்பிதான வாக்களித்தாங்க, மாணவர்களை இப்படி ஏமாத்திட்டீங்களேன்றாங்க. அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க 4 பேர் பேரை.
சார்? சார் நம்ம வந்து அவங்க இப்ப மேடையில பேசுறதெல்லாம் பேசியிருக்கலாம் சார். சில இடத்துல சில பேர் பேசியிருக்கலாம், நான் மறுக்கல. நாங்க வந்தா நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம் எல்லாம் பேசியிருக்கலாம். ஆனால் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது என்ன? ஆக்சுவலா முதல் கூட்டத்தொடர்ல தீர்மானம் நிறைவேற்றப்படும், நீட்டு ரத்து தீர்மானம் நிறைவேற்றப்படும் தானே சொன்னாங்க. அதுக்கான ஒரு டாக்குமெண்டேஷனை பண்ணியிருக்காங்க, நீதிபதி ராஜன் மூலமா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்றி ஆக்கப்பூர்வமா கோர்ட்டுக்கு போறதா, ஜனாதிபதிக்கு போறதா, ஜனாதிபதிக்கு போனால் எப்படி பண்ணணும், இல்லை ஜனாதிபதி பண்ணாட்டி கோர்ட்ல எப்படி பண்றது, இல்லை மத்திய அரசு எப்படி கன்வின்ஸ் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அது இந்த வருஷம் வந்து நடக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் மேடையில பேசினதை இவங்க குறிப்பிடுறாங்க, மேடையில பேசினதை குறிப்பிடுறாங்க. நீட்டு நாங்க வந்து அடிப்படையான விஷயம் என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தா நீட்டை ரத்து பண்றதுக்கான முழு முயற்சிகள் எடுப்போம்ன்றது அதோட ஓவரால் பொருள். நீங்க அதை வந்து உங்க அரசியல் சௌகரியத்துக்கு ஏற்ப 24 மணி நேரத்துல பண்ணுவேன்னு சொன்னாங்க, 10 மணி நேரத்துல பண்ணுவேன்னு சொன்னாங்க. நீங்க சொல்லலாம், அது உங்க அரசியல், நீங்க அரசியல் பண்றீங்க, அது மாதிரி பண்ணீங்க. அப்ப நீங்க இருந்த காலத்துல 2 மசோதா அமைச்சு 18 மாசம் ஏன் சும்மா இருந்தீங்க நீங்க? அதை என்ன ஃபாலோ பண்ணீங்க நீங்க? அதற்கான நடவடிக்கைகள் என்ன எடுத்தீங்க நீங்க? ஒண்ணுமே எடுக்கலையே நீங்க. அதனால வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கான தார்மீக உரிமை இருக்காதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலா மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
இல்ல, மக்கள் ஏதோ ஒரு இந்த நீட் விஷயத்துல ஒரு சூத்திரம் வச்சிருக்காங்க, ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க, நீக்குவாங்கன்னு சொல்லி தானே ஓட்டு போட்டாங்க உங்களுக்கு அப்படின்னு அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க அந்த அறிக்கையில.
அதே சார், இந்த ஆட்சி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீட்டு மட்டும் காரணம் இல்லை சார். 10 வருஷ காலம் இவங்க ஆண்ட ஆட்சி, 4 வருஷ காலம் எடப்பாடி ஆண்ட ஆட்சி, அதை எதிர்த்து போடப்பட்ட ஓட்டு நீட்டு ஒன்றிக்காக 500க்கு மேற்பட்ட உறுதிமொழியில திமுக கொடுத்திருக்காங்க. வெறும் நீட்டை மட்டும் நம்பி யாரும் ஓட்டு போடல. நீட்டை மட்டும் நம்பி ஓட்டு போட்டா 160 இடங்களை வாங்க முடியாது. நீட்டால பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை லட்சக்கணக்கில் இருப்பாங்க, அவ்வளவுதான். இங்க கோடிக்கணக்கில் சார் ஓட்டு போடுறாங்க. 4.75 கோடி ஓட்டர்கள் இருக்கிறதுல நீட் எக்ஸாம் எந்த விதத்துல பாதிப்பை உண்டாக்கும்? ஆக்சுவலா நீட் ஒரு முக்கியமான இஷ்யூ, அதுவும் ஒரு இஷ்யூ, அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதை மட்டுமே நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து அவர்களுக்கு வேண்டுமானால் அரசியல் ரீதியாக சொல்றதுக்கு சௌரியமா இருக்குமே தவிர, நியாயமா பாத்தீங்கன்னா நீட்டை மட்டும் இல்ல, உங்க 10 வருஷ ஆட்சி, ஆட்சிக்கு எதிரான மனோபாவம், நீங்க கடைசி நிமிஷத்துல நீங்க எடுத்த சில நடவடிக்கைகள், வன்னியர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு, நீங்க பாஜகவோட வச்ச கூட்டு, உங்க இரட்டை தலைமையில இருக்கிற குழப்பம், நீங்க மாறி மாறி அறிக்கை விட்டது, உங்க மேலேயே உங்க தொண்டர்களுக்கு நம்பிக்கை இல்லாத போனது, அதிருப்தியாளர்கள், வட தமிழகத்துல உங்களுக்கு எதிர்ப்பான குரல்கள், நீங்க தேவேந்திர குல வேளாளர் என்ற பேர் வச்சு சில கம்யூனிட்டிக்கு பிடிக்காத போனது, இப்படி பல விஷயங்கள் அங்க இருக்கிறத பார்க்கும்போது நீட்டை ஒழிப்போன்ற திமுக சொன்னதை நம்பியே ஓட்டு போட்டாங்க. அது ஒரு காரணம், அவ்வளவுதான். திமுக சொன்ன பல வாக்குறுதிகள்ல அதுவும் ஒரு வாக்குறுதி. நான் சொல்லுவேன், நகர பேருந்து உள்ள பெண்களுக்கு இலவசம் இலவசம் சொன்னாங்க. அதனாலதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நகரங்கள்ல இருக்கிற பெண்கள்லாம் ஓட்டு போட்டாங்க திமுகவுக்கு. அதனாலதான் திமுக வெற்றி பெற்றது. வந்த உடனே அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்கன்னு நான் சொன்னா நீங்க அதை ஏத்துப்பீங்களா? இல்ல சார், பலவிதமான வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதுல அது ஒண்ணு. அது மாதிரிதான் நீட்டும் அதுல ஒண்ணு, அவ்வளவுதான். அதற்கான முயற்சிகளும் எடுத்துட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியா ஓபிஎஸும் eps என்ன வேணா பேசலாம், அவர்களுக்கு அதற்கான உரிமைகள் உண்டு. ஒரு நடுநிலையா பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. மேகதாதுல மத்திய அரசை வந்து நீங்க வற்புறுத்தாத இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்புறம் மின்வெட்டு பத்தி சொல்றீங்க. அபிஷியலா தமிழ்நாட்டுல எங்க மின்வெட்டு இருக்கு? நீங்க கடந்த ஒரு வருஷ காலமா மெயின்டெனன்ஸே பண்ணாத போயிட்டீங்க நீங்க. அப்புறம் இப்ப நீங்க மின்வெட்டுன்றீங்க. எங்க மின்வெட்டு எங்க இருக்கு? மின்வெட்டு எங்க ஆத்தரைஸா அதிகாரப்பூர்வ மின்வெட்டு எங்க இருக்கு? ஸோ நீங்க வந்து கவன ஈர்ப்பு பண்ணுங்க.
திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் விலைவாசி, அப்போதெல்லாம் மின்வெட்டு அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டு இந்த அறிக்கையில சொல்றாங்க.
யாரும் நான் சொல்றேன், விலைவாசி உயர்வுக்கு மாநில அரசு மட்டும்தான் காரணமா? மத்திய அரசோட பொருளாதார கொள்கைகள் காரணம் இல்லையா? லாக்டவுன் ஒரு காரணம் இல்லையா? உற்பத்தி குறைவு ஒரு காரணம் இல்லையா? மக்கள் வந்து பல விதங்களில் படாத பாடுபட்டு இருக்கும் போது எப்படி வந்து மக்கள்கிட்ட பணப்புழக்கம் இல்லாத போது, உற்பத்தி இல்லாத போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லாக்டவுன்ல சகஜமா தான் இருக்கும். அதுல என்ன இருக்கு? அது இப்ப மத்திய அரசோட பொருளாதார கொள்கையும் ஒரு காரணம் இல்லையா? இப்ப மத்திய அரசு பலவிதமான நடவடிக்கைகள் எடுத்து வருது. இப்ப மீனவர்களை பாதிக்கிற அளவுக்கு மீனவர் அந்த இது கொண்டு வந்திருக்காங்க, மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அதை எதிர்த்து நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்களா? சிறு சிறு துறைமுகங்களோட நிர்வாகத்தை அவங்க கையில் எடுக்கிறதுக்கான வழிகளை கையாளுறாங்க. அதை கண்டிச்சு மாநில உரிமைகள் பறிபோறது நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்களா? நீங்க எதுவுமே சொல்லலையே. நீங்க அதிமுக பேசாம இருக்கீங்களா? அதெல்லாம் மக்களோட விஷயங்கள் தானே, மீனவர்களோட விஷயங்கள் தானே, ஏன் அதெல்லாம் பேசாம இருக்கீங்க? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
இந்த
உங்களுக்கு
போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை மக்கள் நல போராட்டமா, அதாவது அதிகார வர்க்கத்துக்கு போய் குரல் ஓங்கி ஒலிக்கணும், அந்த குரல் அவங்க செவிகளுக்கு கேட்கணும்னு சொல்றாங்க. அதற்கான ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை கையில எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க அதிமுக. நீங்க அப்படி பார்க்கலையா?
அது பண்ணட்டும் சார். அது அவங்க 100 நாளைக்குள்ள இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, 75 நாளுக்குள்ள என்ன பண்ணியிருக்குன்னு மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. பொதுவான அபிப்பிராயம் என்னவா இருக்குன்னா, ஸ்டாலின் கவர்மெண்ட் இதுவரையும் பண்ணது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இல்லை கொரோனாவோட நடவடிக்கைகள் எடுத்ததாகட்டும் பல விஷயங்கள் எல்லாருமே திருப்தி அடைகிறாங்க. அதனால வந்து இவர்கள் போராட்டம் நடத்துவது இவர்களோட உரிமை. இவர்களுக்கு போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் ஏன் வந்ததுன்னா, இவர்களோட கட்சி அந்த நிலைமையில இருக்கு. இன்னைக்கு இரட்டை தலைமையினால ஏற்பட்ட குழப்பங்கள், அந்த அதிமுக இருந்து திமுகவுக்கு நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. sasikala வேற நடுவுல குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, எப்போ வருவாங்கன்னு தெரியாது. ஒரு பக்கம் சி.வி. சண்முகம் போன்றவர்கள் எல்லாம் பாஜகவோட கூட்டணி வச்சது சரியில்லைன்றாங்க. யாருக்குமே பதில் சொல்ல முடியாத நிலைமையில தொண்டர்கள் குழப்பத்துல இருக்காங்க, நிர்வாகிகள் குழப்பத்துல இருக்காங்க, செய்தி தொடர்பாளர்கள் விவாதத்துக்கு போக வேண்டாம்னு தடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, தற்காலிகமாக ஒற்றுமையா இருக்கிற மாதிரியான ஒரு வேஷத்தை போடுறாங்க. ஓபிஎஸ்க்கு தன்னுடைய மகனை வந்து எப்படி அமைச்சராக்கணும், eps க்கு வந்து அந்த ஒற்றை தலைமை வந்தா நம்ம தான் ஒற்றை தலைமையா இருக்கணும், அவங்களுக்குள்ள அதிகார போட்டி, அவர் எப்படி கால வாடுறது, அவர் எப்படி இவரை கால வாடுறது, இந்த நிலைமை இருக்கும்போது தொண்டர்களுக்கு எதிர்கால கட்சி மேல நம்பிக்கை இல்லை, இந்த கட்சி எப்படி போகும்னு தெரியல. அதனால அந்த தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஓரளவுக்கு கன்வின்ஸ் பண்றதுக்கு, உற்சாகப்படுத்துறதுக்கு தான் இது. ஆக்சுவலா திமுக வந்து அதிமுக அழிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த இரட்டை தலைமை இப்படியே தொடர்ந்ததுன்னா அதிமுகவே தானே வந்து அதோட அழிவை தேடிக்கொண்டுதான் என்னுடைய கருத்து.
இல்ல சார், அதிமுகவை அழிக்க நினைக்கிறது எந்த புள்ளியில சொல்றாங்கன்னா, பொய் வழக்குகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க, காழ்ப்புணர்ச்சியிலும் அதே போல ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையை கையில் எடுத்திருக்காங்க இந்த அஸ்திரத்தை. இதையெல்லாம் மீண்டும் பலமுறை வந்திருக்கிறது அதிமுக. திமுகவின் இந்த பிற்போக்குத்தனமான வேலையை விடுத்து மக்களுக்கு ஆகபூர்வமா நீங்க சொன்னீங்கல்ல அதையெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஞாபகப்படுத்த அந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்கிறதா சொல்றாங்க அவங்க.
o panneerselvam முதலமைச்சரா கோட்டையில உட்கார்ந்த போது இன்கம் டேக்ஸ் ரைடு வந்தது, அது வந்து எப்படி? அது வந்து நியாயமான விஷயமா? அதுக்கு எந்த கண்டனமும் வரலையே. குட்கா வழக்குல சிபிஐ விசாரிக்கிறாங்களே, அதுல எந்த கண்டனமும் வரலையே, அதெல்லாம் பொய் வழக்குன்னு வரலையே. இன்னும் உண்மையான குற்றவாளிகளை குட்கா விஷயத்துல சிபிஐ பிடிக்கலன்றது வேற விஷயம் சொல்றேன் நானு. சேகர் ரெட்டி வீட்டுல ரைடு பண்ணாங்களே, அவங்களுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்களே, அந்த விஷயம் எல்லாம் பொய் வழக்கா உங்களுக்கு தெரியலையா? இப்ப மட்டும்தான் பொய் வழக்கா தெரியுதா? ரெண்டாவது, திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுறீங்களே, அந்த தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணுதான் வந்து ஊழல் மந்திரிகள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றது. அதை தான் திமுக செய்யறாங்க. அதை திமுக செய்யலைன்னா தான் திமுக மேல நமக்கு சந்தேகம் வரும். திமுக எப்போவாவது செய்ய ஆரம்பிச்சிருக்காங்களேன்னு நம்ம வந்து பரவாயில்ல தேர்தல் வாக்குறுதியை ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு நம்ம நினைக்க தோணுது அவங்க. அதனால அந்த அந்த தேர்தல் வாக்குறுதிப்படி அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே பல புகார்கள் அறப்போர் இயக்கம் கொடுத்தது, திமுக கொடுத்ததெல்லாம் டிவிஏசியில ஏற்கனவே நிலுவையில் இருக்கு. டிவிஏசியும் கவர்மெண்ட்டும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. கோர்ட்ல பல விஷயங்கள் பெண்டிங்கா இருக்கு, அவங்க நடவடிக்கை எடுக்கலன்றதுனால. இப்ப அதெல்லாம் திமுகவுக்கு இயல்பாக எடுக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்க எடுக்கிறாங்க. விஜயபாஸ்கர் மேல எடுக்கிறாங்க. இப்ப முதல்ல சொத்து குவிப்பு வழக்குல எடுத்திருக்காங்க. நீங்க 2011 ஆட்சிக்கு வந்த போது 14 திமுக அமைச்சர்கள் மேல வழக்கு போட்டீங்களே, அது என்ன பழிவாங்கல் நடவடிக்கையா? அது யார் ஊழல் பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கணும், யார் சொத்து குவிச்சாலும் நடவடிக்கை எடுக்கணும்ன்றதான் என்னுடைய பாயிண்ட். அப்ப நீங்க அது பண்ணது நியாயம்னா இதுவும் நியாயம்தான். அப்போ ரெண்டுமே நியாயம்தான். நீங்க இதை வந்து உங்களுக்கு பழி வாங்குறாங்க, உங்க கட்சியை வந்து முடக்க பாக்குறாங்க, அடக்க பாக்குறாங்கன்னா உங்க கட்சியை யாரும் முடக்க வேண்டியதில்லை, அடக்க வேண்டியதில்லை. நீங்க ஏதோ 33% ஓட்டு வாங்கிட்டதுன்னு நினைச்சு நீங்க பெருமைப்பட்டு இருக்காது. இது உங்களுக்காக போட்ட ஓட்டு கிடையாது. ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்காக போட்ட ஓட்டு கிடையாது. பைபோலார் பாலிடிக்ஸ்ல திமுகவுக்கு எதிராக அதிமுக அணி பாமக பாஜகவோட இருந்ததுனால அந்த கூட்டணிக்காக கிடைச்ச ஓட்டு பிளஸ் நீங்க ரெட்டையில உங்ககிட்ட இருந்ததுனால வேற வழி இல்லாம பல அதிமுக தொண்டர்கள் ரெட்டை இலைக்கு போட வேண்டிய கட்டாயத்துக்கும், திமுக பிடிக்காதவங்க ரெட்டை இலைக்கு போட வேண்டிய கட்டாயத்துக்கும் சட்டமன்ற தேர்தலாக இருந்ததுனால உங்களுக்கு போட்டாங்க. அதனாலதான் ஓட்டு பர்சன்டேஜ் ஏறிச்சே தவிர நீங்க உங்களுடைய பாப்புலாரிட்டிக்காக அங்க ஓட்டு வேலை. அதனால வந்து நீங்க பழிவாங்கல் நடவடிக்கைகள் அது இதுன்னு சொன்னீங்கன்னா பேசுறதுக்கு வேணா உங்க கேடரை வேணா நீங்க உங்க தொண்டர்களை வேணா நீங்க உற்சாகப்படுத்தலாமே தவிர உண்மையிலேயே எவ்வளவோ வழக்குகள் வந்து இன்னும் போட வேண்டியிருக்கு திமுக. அதெல்லாம் எடுத்தாங்கன்னா வந்து நீங்க அப்புறம் என்ன சொல்லுவீங்க? நீங்க அதெல்லாம் உண்மை இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டாமா? அதனால வந்து
இல்ல சார், இல்ல அவங்களுக்கு சில தரவுகளோ சில பயத்தையோ ஒரு ஒரு பார்வையை கொடுத்திருக்கிறது. திமுக அதிமுக ஒழிக்கணும் அழிக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒரு எல்லைக்கு வராங்க. திமுக நிறைய பேர் திமுகவை நோக்கி போறதுனால கூட அந்த வார்த்தையை அவங்க பதிவிடுறதுன்னு பார்க்க முடியும்ல. ஆட்களை இழுக்கிறாங்க, விலை பேசுறாங்க. சமீபத்துல அதிமுகவில இருந்து விலகியவர் அவருக்கு சீட்டு கிடைக்கலன்ட்டு சுயேட்சையா நின்ற திரு தோப்பு வெங்கடாசலம் திமுகவுல இணைந்தார். அவரு சில எம்எல்ஏக்களோட பேசிட்டு இருக்காரு, அதிமுக எம்எல்ஏக்களை வாங்க திமுகவுன்னு விலை பேசுறாரு அப்படின்ற சில தகவல்லாம். சோ திமுக அந்த கையில எடுத்திருக்கு, அதிமுகவை உடைக்கணும், அதிமுகவை வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களை தம் பக்கம் இழுக்கணும்னு நினைக்கிறாங்களா திமுக?
சார், ஒரு அரசியல் கட்சிகள் திமுக வந்து அந்த மாதிரி முயற்சியில ஈடுபடுதான்னு நமக்கு ஃபுல் ப்ரூஃபா தெரியாது, உறுதியா நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி அது ஈடுபட்டாலும் பட்டிருக்கலாம், அது ஈடுபடாமலும் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இங்க என்ன பிரச்சனை, உங்க மேல நீங்க 1008 அழுக்கு மூட்டைகளை சுமந்து இருக்கீங்க. நீங்க சுமந்து நீங்க மத்தவங்களை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்க உங்க கட்சியில அதிருப்தியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்களே, ரோப்பு வெங்கடாச்சலம் உட்பட எல்லாருமே அதிருப்தியாளர்கள் தான். நேற்று சேர்ந்த நடராஜன் உட்பட எல்லாருமே அதிருப்தியாளர்கள் தான். பல அதிமுக அமைச்சர்கள் சேர்ந்திருக்காங்க, நிர்வாகிகள் சேர்ந்திருக்காங்க, பல அதிருப்தியாளர்கள். என்ன, நீங்க வந்து இரட்டை தலைமை வந்து குழப்பத்துல வந்து யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணுமோ கொடுக்கல, இங்க இருக்கிற பாலகங்கா கொடுக்கல, திருவள்ளூர்ல இருக்கிற வேணுகோபாலுக்கு கொடுக்கல, நீங்க நிறைய பேர் கொடுக்காது இருக்கீங்க. பல அதிருப்தியாளர்கள் இருக்கதான் செய்வாங்க. அவர்கள் வந்து உங்ககிட்ட நீங்க இரட்டை தலைமை எதிர்காலத்துல இந்த தலைமை எப்படி போகும் தெரியாது, கட்சி எப்படி இருக்கும் தெரியாது, நம்பிக்கை இல்லாத இருக்கும்போது அவங்க கட்சி மாறதான் செய்வாங்க. உங்க மேல இருக்கிற குறைகளை நீங்க முதல்ல களைய பாருங்க. உங்க கட்சியை ஒற்றுமையா வச்சுக்க பாருங்க. உங்க தோல்விக்கு என்ன காரணம் பாருங்க. நம்ம என்ன தப்பு பண்ணணும்னு பாருங்க. இரட்டை தலைமை கட்சிக்கு தேவையான்னு பாருங்க. ஒற்றை தலைமை தான் தேவை, அது யாருன்னு பாருங்க. sasikala விஷயத்துல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அவர்கள் தொண்டர்களை சந்திக்கும் போது அதிமுக என்ன மாதிரி நிலவர போறது?
அவங்க கட்சியே இல்லைன்ட்டாங்களே சார். sasikalaவுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே.
அப்புறம் ஏன் அப்புறம் நீக்கிறீங்க? sasikalaவோட பேசுறீங்களே ஏன் நீக்கிறீங்க? நீங்க அவங்க கட்சியிலேயே இல்ல, சாதாரண ஆள்னா அவங்க கிட்ட பேசுறீங்களே ஏன் நீக்கிறீங்க? ஏன் வந்து விவாதங்கள்ல வந்து யாரும் கலந்துக்க வேண்டாம், தொலைக்காட்சிகள் எல்லாமே sasikala விவகாரத்தை எடுத்து பேசுறாங்கன்னு உங்களுக்கு ஏன் கவலை வருது? ஏதோ பேசிட்டு போறாங்க, எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பேசுறாங்க, விட்டு போக வேண்டியது தானே. நீங்க ஏன் அதை பத்தி ரொம்ப பெருசா நீங்க அவங்க சொல்றதெல்லாம் பொய், யாரும் நம்ப மாட்டாங்கலாம் ஏன் சொல்றீங்க? நீங்க உங்களை பத்தி உண்மையான விஷயங்களை sasikala எடுத்து சொன்னா உங்களால அதுக்கு பதில் சொல்ல முடியுமான்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. அவங்க இதுவரையும் இப்ப எதுவும் பேசாத இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா
இல்ல சார், ஒரு போராட்டம் மக்கள் நல போராட்டமா தான் அவங்க சொல்றாங்க. மக்களுக்கு கொடுத்ததை நீங்க செய்யல, அதற்கான போராட்டத்தை நாங்க கையில எடுக்கிறோம், அது போயிட்டு அதிகார வர்க்கத்துக்கு கேட்கட்டும்ன்றாங்க. மக்கள் நல போராட்டமா நீங்க பாக்கலையா அந்த போராட்டத்தை அதிமுக எடுக்கிறத?
முதல்ல அவங்க கட்சி கேடரை உற்சாகப்படுத்தணும் சார். கட்சி ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அவங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி sasikala கூட்டணி பிரச்சனைகள், தோற்ற பிரச்சனைகள், 22 மாவட்டங்கள்ல கட்சி எங்க இருக்குன்னே தெரியல. அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டியதா இருக்கு. இந்த இரட்டை தலைமை டெய்லி ஒரு அறிக்கை மாறி மாறி, அவர் ஒரு அறிக்கை இவர் ஒரு அறிக்கை மாறி மாறி விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிப்படுத்த வேண்டியதா இருக்கு. ஓபிஎஸ்க்கு தன்னோட பையனுக்கு எப்படியாவது அமைச்சர் பதவி வாங்கி கொடுக்கணும்னு அந்த அதிமுக இருந்தாலும் முடியுன்றதுனால சகிச்சுட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு. அவங்களுக்குள்ள இருக்கிற குழப்பம், அதுக்கு நடுவில் இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அது வந்து எதிர்கட்சி இந்த முறையில எடுத்துட்டு போட்டோம், நம்ம ஒண்ணு வேண்டாம்னு சொல்லல. பட் உங்க மேல இவ்வளவு பிரச்சனைகள், உங்க கட்சிக்குள்ள உங்க மேல எல்லாம் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது அது இன்னும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நடுநிலை மக்களுக்கும் தெரியாதையா இருக்கு. இதெல்லாம் நம்ம சொன்னா ஏதோ நம்ம ஏதோ திமுகவுக்கு ஆதரவா சொல்றதா சொல்லுவாங்க. யாரும் நான் சாதாரணமா யோசிச்சாலே தெரியும் எல்லாருக்கும் அதிமுக இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு. யாரும் புதுசா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப நீங்க உங்களை முதல்ல சரி பண்ணிக்கோங்க. ஆட்சிக்கு வந்த 100 நாளைக்குள்ள நீங்க கவன ஈர்ப்பு போராட்டம் அது இதுன்னீங்கன்னா அதுல ஒரு அர்த்தமும் இல்லையா? மக்கள் பார்த்துன்னு தானே இருக்காங்க. அவங்க பட்ஜெட் செஷன் கூட வரல.
இல்ல, மக்களின் எண்ண ஓட்டம்,
பட்ஜெட்ல என்ன, பட்ஜெட்ல இல்ல, பட்ஜெட் இல்ல ஒரு நிமிஷம், மக்களோட எண்ண ஓட்டம் நல்லா தான் இருக்கு. பட்ஜெட்ல வந்து என்ன சொல்ல போறாங்க, எது சொல்ல போறாங்க, அதை தெரிஞ்சுட்டு பட்ஜெட் ஏமாற்றம் அளிக்குதுன்னு நீங்க சொன்னா கூட பரவாயில்ல, நாங்க எதிர்பார்த்த விஷயம் எதுவும் இல்லை, நாங்க இந்த மாதிரி கவன ஈர்ப்பு தீர்மானம் பண்ண போறோம் பட்ஜெட்டுக்கு அப்புறம் சொன்னாலும் பரவாயில்ல. அது பட்ஜெட் வரையும் கூட உங்களுக்கு வெயிட் பண்ண இது இல்லை. இப்போ உங்களுடைய முழுக்க முழுக்க உங்களுடைய பயம் என்னவா இருக்குன்னா, விஜயபாஸ்கரை தொடர்ந்து மற்ற மந்திரிகள் மேலேயும் வந்துட போகுது, அதுக்கு முன்னாடி நம்ம இது மாதிரி ஏதாவது ஒன்று சேர்ந்து நம்ம ஒன்னா அட்லீஸ்ட் தற்சமயத்துக்காவது ஒன்னா இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் நிலைமை. இல்லாட்டி தொடர்ந்து அவங்க படபடப்பு, ஒரு படபடப்பு ஒரு பயத்தோட வெளிப்பாடுதான் இந்த போராட்டம்.
திமுக இந்த மாதிரி அத்துமீறல்களில் இறங்கினால் நாங்க ஓரணியில நின்னு நாங்க எதிர்க்க தயாரா இருக்கோம்னு திரு OPS பேசியிருக்காரு. இப்ப எடுத்திருக்கிறது இந்த மாதிரி ரெய்டு விஷயத்துல அடுத்தடுத்து முன்னாள் அமைச்சர்கள் மேல எடுப்பாங்கன்ற ஒரு நோக்கத்துலதான் இந்த போராட்டத்தை, அதே போல கேடர்ஸை உற்சாகப்படுத்துறதை மட்டும்தான் அப்படின்றீங்க. நீங்க மக்கள் நல போராட்டம் மாத்திரம் இதை பார்க்கவே கிடையாது. நீங்க அவங்க சொல்லியிருக்கிறது இதெல்லாம் செய்யலன்னு சொல்ற அந்த பட்டியலிடுற 3 பக்கத்தை நீங்க ஏத்துக்கவே மாட்டீங்களா பிரியன் சார்?
ஏத்துக்க நான் சொன்னேன், அந்த கட்சி அதிமுக இருக்கிற சூழல், திமுக ஆட்சிக்கு வந்த சூழல், மக்கள் இப்ப இருக்கிற நிலைமை, பேண்டமிக்ல இருக்கிற நிலைமை, இதெல்லாம் நீங்க ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த கவன ஈர்ப்பு இப்ப தேவையே இல்லை. பட்ஜெட்டும் இன்னும் பிரசன்ட் பண்ணாத போது, பட்ஜெட் என்ன சொல்ல வராங்கன்னு தெரியாத போது எதற்காக இந்த கவன ஈர்ப்பு? இந்த ரயில் வந்து உங்களை அந்த அளவுக்கு படபடப்பை உண்டாக்கி இருக்கு. இது தொடர்ந்ததுன்னா எல்லாருமே பாதிக்கப்படுவாங்கன்றதுனால நீங்க இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு உங்க கட்சியோட விஷயங்களை வந்து ஒரு மூட்டை கட்டி ஓரத்துல வச்சுட்டு, நீங்க sasikala விஷயங்கள் எல்லாம் ஓரத்துல வச்சுட்டு நீங்க வந்து போராட்டம்ன்ற விஷயத்த கையில எடுத்திருக்கீங்க. இது எந்த அளவுக்கு தொண்டர்களை உற்சாகப்படுத்தும், நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தும், அதிமுக இருந்து திமுக போறவங்க எண்ணிக்கை அதிகமா இருக்கிறது, அதுவும் அந்த விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப கவலை கொடுக்கறத பாக்குறோம். எல்லாமே உங்ககிட்ட இருக்கிற கோளாறின் காரணமாக நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம். ஆக்சுவலா அந்த கோளாறுகளை நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா உங்க கட்சி சரியா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் சரி பண்ணிக்கல இப்படிதான் இருப்பீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காலவாரி விட்டுட்டே இருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தனித்தனியா அறிக்கை விட்டுட்டே இருப்பீங்க அப்படின்னீங்கன்னா அது மக்கள் தொண்டர்கள் தெளிவா நினைக்கிறாங்க, ஒற்றை தலைமை தான் கட்சியை காப்பாற்றுன்ட்டு. அதுல அந்த சூழலுக்கு இது போகணும். அந்த அந்த ஒற்றை தலைமை யாரு நாளைக்கு களத்துல குதிச்சா sasikala வருவாங்களா, இல்ல பழனிசாமி அந்த ஒற்றை தலைமையை கைப்பற்றுவாரா? ஓபிஎஸ்க்கு அந்த இடம் இருக்கிற மாதிரி தெரியல. அவருடைய நோக்கம் மகனுக்கு மத்தியில் அமைச்சர் பொறுப்பு வாங்கி தருது, அதோட அவருக்கு நோக்கம் சரியா போயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குழப்பத்துல இருக்கும்போது தொண்டர்களுக்கு கட்சி மேல நம்பிக்கை இல்லாதனால அவங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக இந்த விஷயங்களை கையில் எடுக்கிறீங்க. இது போராட்டம் நடத்தக்கூடிய டைமானா நீங்க உங்க எதிர்கட்சி உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க நடத்துறீங்க, அவ்வளவுதான். சாதாரண மக்களை கேட்டா என்ன சார் ஆட்சிக்கு வந்து இப்பதானே சார் 75 நாள் ஆயிருக்கு, அதுக்குள்ள என்ன சார் போராட்டம், கொஞ்ச நாள் டைம் கொடுக்க வேண்டாம், குறைஞ்சபட்சம் 100 நாள் அது ஆக வேண்டாமான்னு மக்கள் சொல்றாங்க.
இல்ல, மக்களின், நான் இறுதி கேள்வியா அதுதான் கேட்கணும்னு நினைச்சா, மக்களின் எண்ண ஓட்டம் இவங்க போராட்டம் கையில எடுக்கிற அளவுக்கு தான் இருக்கா? அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை கையில எடுக்கிறாங்களா?
அந்த மாதிரி மக்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. மக்களை பொறுத்த மட்டும் அவங்க இந்த கொரோனாவை வந்து திமுக கவர்மெண்ட் சமாளிச்சது நல்லா தான் நினைக்கிறாங்க. தனிப்பட்ட பல கருத்து கணிப்புகள்ல வந்து ஸ்டாலின் நல்லா செயல்படுறதா சொல்லப்படுறதை நம்ம பார்க்கிறோம் நம்ம. அதனால அவங்க கொடுத்தவரையும் இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்லையும் நீங்க 8 லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சுட்டு போன சூழலையும் அவங்க நல்லா தான் நடத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம. பட்ஜெட் வெயிட் பண்ணி பாருங்க, பட்ஜெட்ல என்ன பண்றாங்க, பட்ஜெட்ல என்ன சொல்றாங்க, அதுக்கப்புறம் 100 நாள் ஆயிடும், அதுக்கப்புறம் உங்க கவன ஈர்ப்ப எடுங்க. நீங்க இப்ப நீங்க போராட்டம் நடத்துறதுக்கு காரணம் உங்க படபடப்பு, அடுத்தது யார் மேல பாய்வாங்களோ, டிவிஎஸ்சி யார் மேல பாயுமோ, அதை நம்ம இது மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி கொஞ்சம் அந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஏதாவது பண்ணினாதான் கொஞ்சம் அவங்க வந்து ஃபர்தரா நடவடிக்கைகள் எடுக்க மாட்டாங்கன்னு இவங்க நினைச்சாங்கன்னா அதிமுக அதோட முட்டாள்தனம் எதுவும் இருக்க முடியாது. ஆனா இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னு திமுக அரசு தனது நடவடிக்கைகளை நிறுத்துவானா கண்டிப்பா நிறுத்தத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. நிறுத்தினா நம்ம திமுக மேலதான் சந்தேகப்படுவோம், நம்ம அதோட உறுதிமொழியை நிறைவேற்றாத இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால திமுக அதோட நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கதான் செய்வாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தினால அவங்க நிறுத்த போறது இல்லை. நீங்க வந்து அரசாங்கத்துக்கு நீங்க கொஞ்சம் பட்ஜெட் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். இப்ப நடத்துற போராட்டத்துக்கு முழு காரணம் இந்த ரைடு தான். இந்த ரைடு தொடர்ந்து வருமோன்ற பயம்தான், வேற ஒன்றும் கிடையாது.
அதுதான் தங்களுடைய கட்சியை அழிக்க நினைக்குது, ஒழிக்க நினைக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவிடுறாங்க. திமுக நினைக்குதா அப்படி?
திமுக நினைக்கிறதோ இல்லையோ, இந்த ரெண்டு பேர் நடந்துக்கிறத பார்த்தா அவங்களே கட்சியை ஒழிச்சிருவாங்க போல இருக்கு அதிமுகவை.
யார்? OPS EPS.
இவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா இருந்தாலே கட்சி நடக்கும். அந்த ஒற்றை தலைமையை நோக்கி போகணும். இந்த இரட்டை தலைமை ஜனநாயகம், ரெட்டை இலைக்கு கையெழுத்து போடுற பவர் இருக்குல்லாம் வந்து சொத்தை வாதங்கள் அதெல்லாம் உதவாது. இவங்க ரெண்டு பேரும் தினசரி ஒருத்தர் கால ஒருத்தர் வாரி விட்டு இருக்கும்போது ரெட்டை இலைக்கு கையெழுத்து போடுறதும் இதெல்லாம் வந்து ஒரு இதா 50% உரிமையாளர் சொல்றதும் அதெல்லாம் ஒரு இதுவா? கட்சியே முதல்ல இருக்கணுமே சார். பேஸ்மெண்ட் இருந்தா தானே கட்டடம் இருக்கும். பேஸ்மெண்ட்டே ஆடி போச்சுன்னா கட்டடம் எங்க இருக்கும்?
நிறைய விஷயங்கள் சார். அதிமுகவின் இந்த 28ஆம் தேதி நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதற்காக? அதே போல அவங்க கொடுத்திருக்கிற 4 பக்க அறிக்கை மக்கள் நலனுக்கான ஒரு போராட்டமா, இல்ல அவங்க வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் அவர்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கான ஒரு போராட்டமா நீங்க பார்த்திருக்கீங்க? நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இணைப்பில் வந்து பேசியமைக்கு நன்றி திரு பிரியன் சார்.
வணக்கம்.
நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு கொடி பறக்குது நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.